அப்புறம் அந்த படத்துல என்னை விட அதிக கஷ்டப்பட்ட ஆத்மா யாருன்னா vishal தான். தெரியாதனமா அவர்கிட்ட சொல்லிட்டேன், கிளைமாக்ஸ் வந்து ஒரு 8 பேக்ஸ்ல வரணும்ட்டு. சரின்ட்டாரு. But due to some reasons வந்து அந்த 8 பேக்ஸ் ஷூட்டிங் தள்ளி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் அந்த 8 பேக்ஸை மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு, நாங்களாம் சாப்பிடும்போது சோத்து எல்லாம் மோந்து பார்த்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. இன்ஃபேக்ட் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து விளையாட்ட சொல்ல உயிரை பணையம் வச்சு, ஆக்சுவலாக இந்த ட்ரைலரில் கூட ஒரு ஷாட் பார்த்துருப்பீங்க. அவர் மொட்டராஜன் தலையில உட்காந்து கீழே வால்ட் அடிக்கணும். அது சின்னதாக டைமிங் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆச்சு. அதை பார்த்து எனக்கு கழுத்து அந்த டக்குன்னு சத்தமே கேட்டுச்சு. எங்களுக்கு எனக்கு உயிரே போயிருச்சு. ஐயோ என்ன ஆக போகுது, ஏதோ வருது மனசுல. நல்ல வேலையா அப்போலோ பக்கத்துலேயே நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இமீடியட்டா அப்போலோ கூட்டு போனோம்னா அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, படத்துல ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், எஸ்பெஷலி இந்த கிளைமாக்ஸ் சாங். கிளைமாக்ஸ் வந்து 2 மலைகள் மோதிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அதில் வந்து சோனு சூட் ஃபர்ஸ்ட் டே வந்து சோனு சூடோட ஷர்ட்டெல்லாம் கிழிச்சு ஒரு பேர் பாடியில் வர மாதிரி அவரை பார்த்தோன்னா நாங்களாம் வாயை பொழுந்துட்டோம். சும்மா ஒரு 6.25 அடி உயரத்துல பாடி சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு அப்படி இருந்தாரு. எப்பா என்ன மாதிரி இருக்காருப்பா சோனு சூட். நாங்கள் ஷூட் பண்ணும்போதே பயந்தோம். அடுத்த நாள் வந்து நம்ம கருப்பு தங்கம் வந்து சட்டையை கழட்டினாரு. எல்லாம் அரண்டுட்டோம். அப்படி ஒரு பிசிக் அந்த பாடி, படத்துக்காக அவர் கட்டமைச்ச பாடி. அந்த மாதிரி எனக்கு இன்னும் அந்த மதகஜராஜா வெளியில வரணும்னு நான் இவ்வளோ ரொம்ப போராடினதுக்கு ஆசைப்பட்டதுக்கெல்லாம் ஒரே காரணம், vishal பட்ட கஷ்டத்தை மக்கள் பார்க்கணும். மக்கள் பார்த்து அதை பிடிச்சி ஏத்துக்கிறது மக்களோட கையில இருக்கு, பத்திரிகையாளர்கள் உங்க கையில இருக்கு. ஆனா அந்த உழைப்புக்கு வந்து அவங்க பார்த்தா தானே அதை என்னன்னு டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மதகஜராஜா ரிலீஸ் பண்ணணுன்ட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டது காரணம் vishalோட உழைப்பு என்னன்ட்டு எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். வந்திருக்கும் பெரியவர்கள், பத்திரிகை, மீடியா அண்ட் சோசியல் மீடியா சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். மதகஜராஜாக்காக எப்பவும் உங்களை சந்திச்சிருக்க வேண்டியது. ஏற்கனவே ஒரு தடவை சந்திச்சோம் பல வருஷத்துக்கு முன்னாடி. மறுபடியும் வந்து சந்திக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆஸ் எ டைரக்டரா வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது ஒரு எதிர்பாராம ஆரம்பிச்ச ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நைட் ஒரு 11:30 மணிக்கு எனது மதிப்பிற்குரிய திருப்பூர் சுப்பிரமணியன் சார் அவர்கள் வந்து நைட் ஃபோன் பண்ணார் 11:30 மணிக்கு.
எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் வந்து சீக்கிரமா தூங்க போறவர், 11:30 மணிக்கு 12 மணிக்கு ஃபோன் பண்றாரு, என்ன எமர்ஜென்சின்னு பயந்துட்டு ஃபோன் எடுத்தேன். அப்போ அவர் சொன்னாரு, சுந்தர் இந்த மாதிரி இந்த மதகஜராஜா படத்துக்கு கூப்பிட்டாங்க, அது ப்ரொடியூசர் வந்து பார்க்கணும்னு சொன்னாரு. சரி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த படமாச்சா எப்படி இருக்கும்ன்ட்டு ஒரு டவுட்ல தான் போனேன். நான் பார்த்து வந்து ரொம்ப வியந்துட்டேன், படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுட்டு அந்த படத்தை பத்தி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப ரசிச்சு சொன்னார். அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமா நான் வந்து என்னோட படங்களை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. எந்த படமா இருந்தாலும் அவர் அந்த படத்தோட வியாபாரத்தை பத்தி தான் சொல்லுவார். படம் இவ்வளோ கலெக்ஷனா இருக்கு, நல்லா போயிருக்கு, ஆவரேஜா போயிருக்கு மாதிரி தான் சொல்லுவார் ஒழிய, எப்பவுமே அந்த படத்தை பத்தின விமர்சனம் ரைட் ஃப்ரம் உள்ளத்தில் ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த படத்தோட விமர்சனத்தையும் சொன்னதில்லை. அப்படிப்பட்ட ஒரு திரையுலக ஜாம்பவான்கள் ஒருத்தராக இருக்கிற அவர் வந்து இந்த படத்தை பத்தி அவ்வளோ வசதியாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்ட்டு நான் ரொம்ப ஓவரா சொல்லிக்கல, ஏன்னா அது பின்னாடி ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்க என்ன நக்கல் பண்ணுவீங்க, அதனால அது சொல்லலை. பட் அந்த அந்த அதோட அவர் நிக்காம அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால அவர் இமீடியட்டா அவர் ப்ரொடியூசர்ஸ் மற்றும் திரையுலக பெரியவங்க எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கான வழிவகையை பண்ணி இன்னைக்கு பொங்கல் ரிலீஸ் ஆக உங்க முன்னாடி நாங்கள் வந்து நின்றுருக்கோம். மதகஜராஜா எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா இந்த படத்துல தான் வந்து எனக்கு வந்து என்னோட உடன்பிறாத தம்பி அப்போ ஆரம்பிச்ச எங்கள் நட்பு உறவு வந்து இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு சின்ன விதையா ஆரம்பிச்ச ஒரு விஷயம். இந்த படம் ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆச்சுன்ட்டு நம்ப முடியல. ஏன்னா படம் ஆரம்பிக்கும் போது நானும் விஷாலும் பிளான் பண்ணது என்னன்னா, ஏற்கனவே நான் வந்து மதகஜராஜா வேற ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், இந்த 80ஸ்ல வந்து நிறைய ஜனரஞ்சகமான படங்கள் வந்திருக்கு. முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், போக்கிரி ராஜா, இந்த மாதிரி படம் மாதிரி ஒரு படம் பண்ண எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஒரு சீரியஸ் ஓரியன்ட், ஒவ்வொரு ஜானர் ஒவ்வொரு மாதிரி. இந்த ஜானர்ல ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும், குடும்பத்தோட உட்காந்து பெரிய லாஜிக் கீஜிக்லாம் இல்லாம ஒரு சந்தோஷமா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த 80ஸ்ல வந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து ஒரு மதகஜ ராஜா. ஒரு 3 நண்பர்களுக்குள்ள அவங்களோட பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மெயின் நண்பரோட கதையா வந்து இந்த கதையை ஆரம்பிச்சோம். சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படத்தோட ரிலீஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அந்த படத்தை பத்தி ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி, பொங்கல் ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணி, ஆக்சுவலாக நேற்று முந்தா நாளாக வந்து ஃபர்ஸ்ட் முந்தா நாள் சாரி அனௌன்ஸ் பண்ணோம். அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது வரவேற்பு எப்படி இருக்கும், இல்லை மேபி சோஷியல் மீடியாவில் கலாய்ப்பாங்களா, ஏன்டா இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுமா முக்கியமாங்கிற மாதிரி எல்லாம் நான் கொஞ்சம் நினைச்சேன். இந்த மாதிரிலாம் வரவேற்பு இருக்குமான்னு ஒரு பயத்தோட தான் வந்து அது ஃபர்ஸ்ட் ஆடு வந்துச்சு. பட் என்னோட நான் மட்டும் இல்லை, எங்களோட குரூ, தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷ சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். ஏன்னா அது சோஷியல் மீடியாவில் இந்த படத்துக்கு கொடுத்த வரவேற்பு ஆர்கானிக்கா எந்த வித ப்ரொமோஷன் நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணணும். சோஷியல் மீடியாவில் அவ்வளோ ஒரு வரவேற்பு இந்த படத்துக்கு. சோஷியல் மீடியா மட்டும் இல்லாமல் டிவி ஆகட்டும், யூடியூப், எவ்ரிவேர் அந்த படத்தை பத்தி பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த படம் பொங்கலுக்கு வருது, நம்ம போய் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் விஷாலுக்கெல்லாம் ரொம்ப நாங்கள் பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டுவிட்டோம். இன்ஸ்பைட் ஆஃப் இவ்வளோ டிலே ஆனாலும் அந்த படத்து மேல இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு டைரக்டரா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து வாழ்த்தி வரவேற்று ட்வீட் பண்ணின, சோசியல் மீடியாவில் போட்ட, டிவியில பகிர்ந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஒரே அதே நிமிஷத்துல இன்னொரு சொல்லிக்கிறேன், நாங்க யாருமே சொல்லாத விஷயத்துல சொல்லல, இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர். ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் காலத்துல, ஏன்னா அந்த படம் நாங்கள் ஆரம்பிச்ச போதே பொங்கல் ரிலீஸ் மனசுல வச்சு தான் நாங்கள் ஆரம்பிச்சோம். அந்த பொங்கலுக்கு மிஸ் ஆனது இந்த பொங்கலுக்கு வருது. கண்டிப்பா அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான படமா இருக்கும்ட்டு நான் வந்து நம்புறேன். ஆக்சுவலா ஒரு நண்பர் வந்து சோசியல் மீடியால பண்ணியிருந்தார், போட்டிருந்தாரு, மதகஜராஜா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும்ட்டு. நானும் நம்புறேன் இது லேட்டஸ்டா இருக்கும், உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்ட்டு. ஏன்னா அந்த படத்துல வந்து ஹியூமர் அவ்வளோ பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்னொரு இந்த படத்துல எனக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட் என்னன்னா, என்னோட குருநாதர் மணிவண்ணன் சார் கடைசியாக நடிச்ச படம் அது. இப்போ வந்து அவர்லாம் நம்ம நடுவில் இல்லைன்னு நினைக்க நம்பவே முடியல என்னால். இன்னும் வந்து அவர் என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய டைரக்டர் திரு மனோபாலா அவர்கள். மனோபாலா சாரோட இந்த படம் நான் ஒர்க் பண்ணுவது ரொம்ப இந்த படத்தை எதிர்பார்த்தார். ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு 15-20 நிமிஷம் vishal, சந்தானம், மனோபாலா சார் வச்சு ஒரு எபிசோடு வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் நிறைய காமெடியெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் பண்ண காமெடியிலேயே வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு 20 நிமிஷம் எபிசோட். எல்லாருமே வந்து மனசு விட்டு சிரிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய மாதிரி அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எபிசோடு வரும் இந்த படத்துல. ஒவ்வொருத்தரையும் மனோபாலா சார் வந்து கேட்பாரு, எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா என் ரேஞ்சே வேற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அன்பார்ச்சுனேட்லி அவர் இல்லை. ஆனால் அவர் நினைவுகளை வந்து இந்த படம் இனிமையாக சுமந்துட்டு வரும்ன்ட்டு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னா, அப்பார்ட் ஃப்ரம் vishal, Vijay Antony. நானும் விஜய் ஆண்டனியும் வந்து ஃபர்ஸ்ட் சேர்ந்து ஒர்க் பண்ண படம் இதுதான். நான் முதல்ல அவுட்லுக்கில் அவர் பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், ஒரு பயங்கரமாக இருப்பார் அப்படி இப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் ஒரு குழந்தை, அந்த குழந்தை இன்னும் அந்த குழந்தையாவே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த எளிமை, அந்த வெள்ளந்தியான வெள்ளை மனசு எல்லாமே வந்து அவர் அப்படியே இருக்கு. Thank you Vijay, super music கொடுத்தாரு. ஆக்சுவலாக we miss your this commercial music Vijay. உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட்லாம் கொடுக்கறது வந்து வெறும் சில மியூசிக் டைரக்டர் தான் இருக்காங்க. நீங்க ஹீரோவா நடிக்கிற படம்லாம் ஒரு சீரியஸ் படங்கிறதுனால சீரியஸ் சாங்காக போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டால் தான் இந்த மாதிரி சாங் நீங்க கொடுப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி ரொம்ப மிஸ் பண்றோம். You to come back as a music director. As a ஹீரோவா நீங்க வந்து you're rocking. As a music டைரக்டரா நீங்க வெளிப்படமும் பண்ணணும். பாருங்க எவ்வளோ கிளாஸ் பண்றாங்கன்ட்டு. உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் நம்பர் நீங்க சீரியஸ் ஹீரோ. ஸோ எங்களை மாதிரி படத்துக்கு இந்த மாதிரி சாங்லாம் போட்டு கொடுங்க. விஜய் ஆண்டனி பாட்டு மட்டும் இல்லை, ஏன் நான் பண்ண படங்களில் எனக்கு மிக பிடிச்ச ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்துல இருக்கு. அவ்வளோ அருமையா அந்த படத்துக்கு ஆர்ஆர் இருக்கும். ஸோ நீங்க அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க அதை கண்டிப்பா அதை என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் அந்த படத்துல என்னை விட அதிக கஷ்டப்பட்ட ஆத்மா யாருன்னா vishal தான். தெரியாதனமா அவர்கிட்ட சொல்லிட்டேன், கிளைமாக்ஸ் வந்து ஒரு 8 பேக்ஸ்ல வரணும்ட்டு. சரின்ட்டாரு. But due to some reasons வந்து அந்த 8 பேக்ஸ் ஷூட்டிங் தள்ளி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் அந்த 8 பேக்ஸை மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு, நாங்களாம் சாப்பிடும்போது சோத்து எல்லாம் மோந்து பார்த்துக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. இன்ஃபேக்ட் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறைய இடத்துல வந்து விளையாட சொல்ல உயிரை பணையம் வச்சு. ஆக்சுவலாக இந்த ட்ரைலரில் கூட ஒரு ஷாட் பார்த்துருப்பீங்க. அவர் மொட்டராஜன் தலையில உட்காந்து கீழே வால்ட் அடிக்கணும். அது சின்னதாக டைமிங் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆச்சு. அதை பார்த்து எனக்கு கழுத்து அந்த டக்குன்னு சத்தமே கேட்டுச்சு. எங்களுக்கு எனக்கு உயிரே போயிருச்சு. ஐயோ என்ன ஆக போகுது, ஏதோ வருது மனசுல. நல்ல வேலையை அப்போலோ பக்கத்துலேயே நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இமீடியட்டா அப்போலோ கூட்டு போனோம்னா அந்த டாக்டர் பார்த்துட்டு சொன்ன ஒரே வார்த்தை, because இவர் பிசிக்கலா எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரே காரணத்தினால வந்து இதனால எந்த வித பாதிப்பு இல்லைன்னு சொன்னாரு. ஆனா அதை பத்தி இவர் கவலைப்படாம இமீடியட்டா வந்து அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஸோ படத்துல ஆக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பெஷலி இந்த கிளைமாக்ஸ் சாங். கிளைமாக்ஸ் வந்து ரெண்டு மலைகள் மோதிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அதுல வந்து சோனு சூட் ஃபர்ஸ்ட் டே வந்து சோனு சூடோட ஷர்ட் எல்லாம் கிழிச்சு பேர் பாடியில வர மாதிரி அவரை பார்த்தோன்னா நாங்களாம் வாயை பொழுந்துட்டோம். சும்மா ஒரு 6.25 அடி உயரத்துல பாடி சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு அப்படி இருந்தாரு. எப்பா என்ன மாதிரி இருக்காருப்பா சோனு சூட். நாங்க ஷூட் பண்ணும்போதே பயந்தோம். அடுத்த நாள் வந்து நம்ம கருப்பு தங்கம் வந்து சட்டையை கழட்டினாரு. எல்லாம் ஆரம்பிட்டோம். அப்படி ஒரு பிசிக் அந்த பாடி, படத்துக்காக அவர் கட்டமைச்ச பாடி. அந்த மாதிரி எனக்கு இன்னும் அந்த மதகஜராஜா வெளியில வரணும்னு நான் இவ்வளவு ரொம்ப போராடினதுக்கு ஆசைப்பட்டதுக்கெல்லாம் ஒரே காரணம் vishal பட்ட கஷ்டத்தை மக்கள் பார்க்கணும்.
மக்கள் பார்த்து அதை பிடிச்சி ஏத்துக்கிறது மக்களோட கையில இருக்கு, பத்திரிகையாளர்கள் உங்க கையில இருக்கு. ஆனா அந்த உழைப்பை வந்து அவங்க பார்த்தா தானே அதை என்னன்னு டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மதகஜ ரிலீஸ் பண்ணணுன்ட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டது காரணம் vishal உழைப்பு என்னன்ட்டு எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். Madhagajaraja is fantastic family entertainer. ரொம்ப ஏதோ நல்ல விதமா எனக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க. சுந்தர்சி படம் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் சொல்ல போறது இல்லை, புதுசா எந்த விஷயமும் இருக்க போறது இல்லை. ஆனா என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும், குடும்பத்தோட பார்க்க வரலாம். மினிமம் ஒரு படத்துல ஒரு 15 நிமிஷமாச்சும் உங்க மனசார சந்தோஷப்பட்டீங்கன்னா அதுதான் நீங்க எனக்கு கொடுக்க போற மிகப்பெரிய பரிசா நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன். மதகஜராஜா அந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் நம்புறேன். பார்த்து நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் இந்த படத்துல வந்து முக்கியமான விஷயம் விஜய் ஆண்டனி சார் மட்டும் இல்லாம ஒரு எனக்கு இருந்த ஒரு அருமையான டெக்னிக்கல் குரூ. இத்தனை வருஷம் கழிச்சும் அவங்களாம் என் முன்னாடி உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே என் தம்பியா, என் வலது கையா, என்னுள் பாதியா இருக்கிற என் அன்பு தம்பி வெங்கட், அப்புறம் இந்த படத்துக்காக உயிரை கொடுத்து ஒர்க் பண்ண ரிச்சர்ட், இத்தனைக்கு இவ்வளோ பிஸியா இருக்கிற ரிச்சர்ட், பிஸி கேமராமேனா இருக்கிறவரு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா எல்லா வேலையும் விட்டுட்டு வந்து இந்த படத்துக்கு டிஐ இது விடிய விடிய உட்காந்து இந்த சாங்லாம் ரெடி பண்ண ரிச்சர்ட் ஆகட்டும், என்னுடைய பல படங்களுக்கு எனக்கு உறுதுணையா இருக்கிற ஸ்ரீகாந்த், எடிட்டர் ஸ்ரீகாந்த், அவரும் அதே தான், விடாமுயற்சிக்கும் அவரு தான் எடிட்டர். பட் இந்த படம் நம்ம மறுபடியும் ஷூட் ரெடி பண்ணணும்னு அந்த வேலையோட வேலையா பிஸியா இந்த வேலையை உட்காந்து பார்த்துக்கிட்டு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம இது நம்ம படம் சார், இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும் ஜெயிக்கணும்ட்டு கை கொடுக்க வந்த ஸ்ரீகாந்த், ரிச்சர்ட், என் ஆர்ட் டைரக்டர் குருராஜ், அப்புறம் என்னோட ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பாலகோபி, என்ன கூட ஒர்க் பண்ண எல்லாரையும், சாரி யாராவது பேர் விட்டு போச்சுன்னு எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். மொத்தத்தில் ரொம்ப நேரம் பேசி உங்களை இது பண்ண விரும்பல. அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ். என்னதான் ரிலீஸ் கொஞ்சம் சில காரணங்களால் தாமதமானாலும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக எந்த டைரக்டரோட ட்ரீம் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் கம்பெனி அவங்க ஒரு செகண்ட் கூட வந்து இது வேணுமா, இதை செலவு பண்ணணுமா, அதை பற்றி கேட்கவே இல்லை. நான் என்ன கேட்டாலும் ப்ரொவைட் பண்ண ஒரு ஃபென்டாஸ்டிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். நடுவில் சின்ன காரணத்தினால கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன், மதகஜ ராஜாக்கு கிடைக்கிற வரவேற்புல மறுபடியும் ஜெமினியின் கொடி பறக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் எல்லாம் வந்து சினிமா கிடைக்கிறது வந்து சினிமா கிடைச்ச ஒரு வரம். So we wish Gemini Productions coming back again in a big way, sir. You're already big, but as a production house, I want you to come back in a big way, Mr. Anand and Kiran sir. And thank you. பொங்கலுக்கு பத்திரிகையாளர் உங்க முன்னாடி வந்து நின்று எப்பவும் போல வேண்டி கேட்டுக்கிறேன், படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்தணும். நீங்கள் படம் பாருங்க, ரசிப்பீங்கன்னு நம்புறேன்.
வேற என்ன சொல்றது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த படத்தை பற்றி தெரியும். அப்புறம் எல்லாருக்கும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரிசீவ் பண்ண, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறோங்கிற செய்தியை கேட்டால் நல்லபடியாக ரிசீவ் பண்ணி பாசிட்டிவாக நியூஸ் பண்ணின, ட்வீட் போட்ட சோஷியல் மீடியா நண்பர்கள், மீடியா டிவி நண்பர்கள் அனைவருக்குமே எனது வணக்கம், எனது நன்றிகள். அப்புறம் என்ன, நீங்கள் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற என்னோட லக்கி மாஸ்டர் என் ஒய்ஃபுக்கு நன்றி. திடீர்னு அரேஞ்ச் பண்ண ப்ரோக்ராம் சொன்ன உடனே வேற எந்த ஃபங்க்ஷனுக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்காத டிடி எங்கள் மேலே இருக்கிற நட்புல அன்போட வந்ததுக்கு ரொம்ப நன்றி DD.
Thank you sir.
You made our evening and thank you everybody.
Always me.
நன்றி. மறுபடியும் எல்லாத்தையும் உங்களை சந்திக்கிறேன் சின்ன கேப்புக்கு அப்புறம். Thank you.
Thank you sir.